வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பொன்னேரியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் வெல்லும் தமிழ் பெண்கள் பயிற்சி பாசறை கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வேம்பாக்கத்தில் உள்ள ஏஏஎம் பேலஸ் திருமண மண்டப வளாகத்தில் வெல்லும் தமிழ் பெண்கள் பயிற்சி பாசறை கூட்டம் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமை தாங்கினார். இதில் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த பயிற்சி பாசறை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு மாநில பிரச்சார குழு செயலாளர் சேலம் சுஜாதா, தலைமை கழக செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற தேர்தல் களப்பணிகள் குறித்து நிர்வாகிகளுக்கு விரிவாக எடுத்துரைத்தார். அப்போது பேசிய அவர்கள், நிர்வாகிகள் வீடு வீடாகச் சென்று வாக்காளர்களிடம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு கொண்டு வந்த திட்டங்கள், சாதனைகள் குறித்து எடுத்துரைத்து வாக்கு சேகரிக்க வேண்டும் எனவும், தேர்தல் நெருங்கி வருவதால் தொண்டர்கள் விழிப்புடன் களப்பணியாற்றி மீண்டும் திமுக வெற்றி பெற்று தலைவர் மு க ஸ்டாலின் இரண்டாவது முறையாக முதல்வர் பொறுப்பை ஏற்க செய்வோம் என்ற உறுதியுடன் செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கே வி ஆனந்த்குமார், முன்னாள் கவுன்சிலர் தமிழரசன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளைக்கழகம் அனைத்து அணிகளை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் திரளாக மகளிர் அணியினரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் அறுசுவையுடன் கூடிய மட்டன், சிக்கன், வெஜிடபிள் பிரியாணி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
எல்லாருக்குமே வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிச்சு அதுல நாங்க வந்து உங்களுக்கு தெளிவா மாண்புமிகு தளபதியுடைய ஆட்சியை கொண்டு வந்தோம். இந்த திட்டத்தை நீங்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்திக்கும் போது நம்முடைய கழகத்துடைய ஆட்சியில் என்ன கொண்டு வந்தோமோ, அதே போன்று நம்முடைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் இருந்த போது என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தோமோ அந்த திட்டத்தை நீங்கள் சொல்ல வேண்டிய கடமை. அதற்காகத்தான் இன்றைக்கு பயிற்சி கூட்டத்தை நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம். முத்தமிழர் டாக்டர் இல்லந்தோறும் பெண்களுக்கு சொத்து உரிமை.